இதோ உங்கள் Jaya rama durai karuppatti. ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு நாங்கள். ஆனால் சீசன் முடிஞ்சிட்டு அதனால இது பண்ணோம். இப்போ வந்து அந்த கருப்பட்டி ஸ்டாக் வச்சுருக்கோம். அது பழைய கருப்பட்டி ஆகிட்டு அதை பாதுகாத்துக்கிட்டு வர்றதுக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் சீசன் முடிஞ்சிட்டு இது அடுத்த வருஷத்துக்காக வேண்டி குத்தகைக்கு எடுத்து இதெல்லாம் உழவு போட்டிருக்கோம். அடுத்த வருஷ சீசனை ரெடி பண்ணுறதுக்காக வேண்டி இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி இது பண்ணியிருக்கோம். பழைய கருப்பட்டி எங்கிட்ட இருக்குது. அது வந்து நாங்கள் பா அதை முறையாக இது பண்ணுறதுக்காக வேண்டி பதப்படுத்தணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போ இந்த வீடியோ எடுக்கோம். நாங்கள் தயார் பண்ணி இப்போ இதை பாதுகாப்பாக வச்சுருக்கோம் பழைய கருப்பட்டி அப்படின்ட்டு சீசன் இல்லாத நேரத்தில் நாங்கள் கொடுக்குறதுக்கு. அதனால் இதை வந்து நாங்கள் இப்போ வந்து இந்த குடோனில் வந்து எந்த ஒரு இது இல்லாமல் இப்போ புகை போடுவோம். அது புகை போட்டு ஹீட் பண்ணால் தான் இது வந்து நல்லா கசியாமல் இருக்கும். ஒரிஜினல் கருப்பட்டியாக இருந்தாலுமே நம்ம கவனிக்கலை அப்படின்னா கசிஞ்சிரும். அதனால் அந்த ஹீட்டு கண்டிப்பாக நாங்கள் போடணும். போட்டால் தான் அது கருப்பட்டி வந்து இவ்வளோ இதாக இருக்கும், கல் மாதிரி. இல்லை அப்படின்னா அது வந்து நசு நசுன்ட்டு ஓடிடும். அதுக்காக வேண்டி இப்போ இந்த புகை போடுறதுக்காக வந்திருக்கோம். இப்போ இது இப்போ ஏற்கனவே குடோன் வந்து இருட்டாக தான் இருக்கும். ஆனால் லைட்டு போட்டிருப்போம். இப்போ கரண்ட் இல்லை, அதனால இருட்டாக ரொம்ப இருட்டாக தெரியுது. சில நாள் கரண்ட் இருக்கிற டைம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் கருப்பட்டி பார்க்க அதுவும் கருப்பட்டி வச்சுருக்கிற இடம் வந்து ரொம்ப அதாவது நார்மல் ஹீட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த கருப்பட்டி வந்து இவ்வளோ விளைச்சல் கொடுக்கும், இவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அது நசு நசுன்னுக்கிட்டே இருக்கும். இது வந்து இப்போ நீங்கள் உட இந்த கருப்பட்டியை உடச்சி பார்த்தோம்னா மாவு மாதிரி தான் இருக்கும் உள்ள. இந்த இருக்க இதே மாதிரி இருக்கும். இது வந்து இந்த இருக்குல்ல இதே மாதிரி வரும். இந்த கருப்பட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆயிடுச்சு இது விளைஞ்ச இந்த கருப்பட்டியோட இது. அதனால உங்களுக்கு இப்படி ஹார்லிக்ஸ் மாவு மாதிரி உள்ளே இருக்கும். இப்போ வந்து நாங்கள் புகை போட போகிறோம் இதுக்கு கருப்பட்டிக்கு. கொஞ்சம் மழை பெஞ்சதுனால எல்லாம் ஈரமாக கிடக்கு. அதனால கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு ரொம்ப தீ பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போ புகையும் போட வேண்டியிருக்கு. மழை அடிக்கடி பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அடிக்கடி புகை போடணும். இல்லைன்னா அந்த குளிர் இது பண்ண உடனே அந்த கருப்பட்டி வந்து அப்படியே உருகி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் அடிக்கடி புகை போட வேண்டியிருக்கு. பழைய கருப்பட்டிக்கு புகை போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் புகை போடுறது. மழை நேரம்ன உடனே அடிக்கடி புகை போட வேண்டியது இருக்குது.
இப்படி புகை போட்டால் தான் அந்த கருப்பட்டியை மதிப்போடு விற்கலாம், இல்லை தான் விற்க முடியாது, அது ஓடிடும். ஆனால் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இது பண்ணுறோமோ அதுக்கு மிச்சமாக கஷ்டப்பட வேண்டியது இருக்குது இந்த இதை காப்பாற்றணுன்னா. இப்போது அதை போய் பார்க்க போனோம். உள்ளே போய் இந்த புகை போடுறது குடானுக்குள்ளே இப்படி தான் புகை போட்டால் தான் அந்த கருப்பட்டியை காப்பாற்ற முடியும். இதுக்கு புகை போட்டிருந்தா அதனால் உள்ளே வர முடியல. இப்போ புகை இல்லாமல் இருந்த உடனே இப்போ வந்து வீடியோ எடுக்கும். நீங்கள் வந்து பாருங்கள் கருப்பட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஒரிஜினல் கருப்பட்டி. இதுக்கு முன்னாடி புது கருப்பட்டியை பார்த்துருப்பியா, அது வெள்ளை வெள்ளையன்னு இருந்திருக்கும். அதே மாதிரி தான் இந்த கருப்பட்டியும். இது வந்து நாளாயிருச்சு, நாங்கள் புகை போடுறதுனால அது கருப்பாக இருக்கும் கருப்பட்டி. மற்றபடி எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மதிப்பு இந்த கருப்பட்டி தான், அந்த கருப்பட்டியோட இந்த கருப்பட்டிக்கு தான் மதிப்பு அதிகம். இது வந்து பழைய கருப்பட்டி இப்படி தான் இருக்கும். நீங்கள் பழைய கருப்பட்டி என்ன கருப்பாக இருக்குன்னுலாம் நினச்சிடாதுங்க. நீங்கள் பணையத்தில் வாங்கின புது கருப்பட்டி எப்படி இருந்துச்சோ அதே கருப்பட்டி தான் இது. புகை போடுறதுனால கருப்பாக இருக்கும். அப்படி அந்த நல்லா காஞ்சி போய் இருக்கிறது. ஒரு சில கருப்பட்டி அந்த புகையில் பிடிக்காமல் இருக்கிறது வெள்ளையாக இருக்கும். அதாவது இப்போ வந்து நம்ம பழைய கருப்பட்டியை பார்த்துட்டோம். அவங்க நாங்கள் வந்து கஸ்டமருக்கு எல்லா நான் தயார் பண்ணுற எல்லா பொருளுமே ஒரிஜினலாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நாங்கள் இந்த யூடியூப்பை ஓப்பன் பண்ணோம். அதனால் நீங்கள் வந்து எங்கள் கஸ்டமர்கள், வாடிக்கை கஸ்டமர்கள் நீங்களே பார்த்து எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு கருப்பட்டி எவ்வளோ தரமாக இருக்கோ அதே மாதிரி நமக்கு வியாபாரமும் அவ்வளோ தரமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் எந்த இதுவும் தப்பாகவும் நினச்சிட வேண்டாம். ஒரிஜினலாகவே நாங்கள் கொடுப்போம். இந்த சேனல் வந்து இந்த வீடியோ இந்த சேனல் வந்து நாங்கள் ஆறு மாதம் தான் ஆயிடுச்சு இதை போட்டு நாங்கள் தனியாக இது பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் அது ஆறு மாதத்துல நாங்கள் நினைக்காத அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க நீங்கள். ஆனால் வந்து நீங்கள் இன்னும் எங்க எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.